மணி ஆகிப்போச்சு, நாலு மணி ஆயிடுச்சு. சமோசா போட வடக்கடைக்கு போகணும். சாப்பிட தேவையில்ல, அவசர அவசரமாக சாப்பிட்டுட்டேன். கடினமாக வேலை பார்த்துருவேன். சாப்பிட திறமில்லாமல் லவுக்கு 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 லவுக்குன்னு சாப்பாடுகளை அள்ளி வாயில் விட்டுவிட்டு வேலைக்கு ஓடணும். அவனுக்கு சம்பளம் ஐநூறுரூவா. சாதாரணமாக அப்படியே ஸ்பூன் கரண்டிட்ட அப்படியே காத்தாடியில் ஃபேனில் சுற்ற விட்டுக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி சிரிச்சுக்கிட்டு, நீ என்ன கொண்டு வந்திருக்க, நான் என்ன கொண்டு வந்திருக்கேன், நான்வெஜ் ஆச்சு ஷாச்சுன்னு பேசிக்கிட்டு அதை சாப்பிட்டு ருசித்து ரசித்து சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு மணி நேரம் படுத்து எந்திரிச்சிட்டு போய் வேலை பார்ப்பான். அவனுக்கு சம்பளம் ஐம்பதாயிரம். ம் அதான் இப்போ உள்ள நிலமை. அப்படி தான் இப்போ அவசர அவசரமாக சாப்பிட்டுட்டு மணி ஆகிப்போச்சு, நாலு மணி ஆயிடுச்சு. பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடம் விடணும்னா போய் கடையை போடணும். ஆக்கா அவசர அவசரமாக சாப்பிட்டு இருக்கேங்க. எனக்கு லைக்கை பண்ணி விடுங்க, இதில் யாவது என்ன தேவை பொழைச்சிக்கிறேம்மா. வரட்டுமா? மணி ஆயிடுச்சு.